Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி மூணுல ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். கண குறியீடுகளை கொண்டு பின்வரும் நிழலிட்ட பகுதியினை குறிப்பிடவும். அதாவது இங்க நிழலிட்டிருக்காங்க, இந்த நிழலிட்ட பகுதியை கண குறியீடுகளை கொண்டு நம்ம குறிப்பிடணும். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்ன பாருங்க. இந்த வெண்படத்துல ஏல ஷேட் பண்ணவே இல்லை. அதாவது பி வட்டத்துல இருந்து இந்த ஏ வட்டத்தை நீக்கிருக்காங்க. நீக்கிறதுனா மைனஸ் பண்றது. சரிங்களா? இப்ப பாருங்க, ஏயை மறைச்சிட்டேன், பாக்கி பில இருக்கக்கூடிய பகுதியில ஷேட் பண்ணிருக்காங்க. அப்ப என்ன எழுதிக்கலாம்? பி மைனஸ் ஏன்னு எழுதிக்கலாம். வெண்படத்தை பொறுத்த வரைக்கும் நடுவுல மைனஸ்னா மைனஸுக்கு அடுத்து என்னதுக்கு ஏ, அதாவது மைனஸ்னாலே மறைக்கணும். அப்ப மைனஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஏயை மறைக்கணும். ஏ வட்டத்தை மறைச்சிட்டேன், பாக்கி பி வட்டத்துல இருக்கக்கூடிய பகுதியை ஷேட் பண்ணிருக்காங்க. அப்ப இதோட ஆன்சர் என்னது? B minus A. உங்க புக்ல எக்ஸ் ஒய் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. நம்மளுக்கு கொஸ்டின்ல ஏபின்னு கொடுத்திருக்கனால நானும் ஆன்சர்ல ஏபி அப்படின்னு எடுத்து எழுதிக்கிட்டேன். சரிங்களா? இனி அடுத்தது பார்க்கலாம். இங்க எதை நீக்கியிருக்காங்க? ஏயையும் பியையும் நீக்கிட்டாங்க. அதாவது மைனஸ் பண்றது, அதாவது வெளியே இருக்கக்கூடிய பகுதியை ஷேட் பண்ணிருக்காங்க. அனைத்து கணம்னா மொத்தமும் வரும். மொத்தத்துல இருந்து ஏபி இந்த ரெண்டு வட்டத்தை நீக்கிட்டாங்க. அப்ப எப்படி எழுதிக்கலாம்? அனைத்து கணம்னா யூ. சரிங்களா? இப்போ அனைத்து கணத்துல இருந்து ஏபி இதை ரெண்டையும் நீக்கிட்டாங்க. நீக்கிறதுனா மைனஸ். அப்புறமாட்டு ஏபி ரெண்டையும் நீக்கிறதுனால ஏ சேர்ப்பு பி ரெண்டுமே வாரதுனால நடுவுல சேர்ப்புன்னு எழுதிக்கணும். இனி அடுத்த பாருங்க. இப்போ இதை எப்படி எடுத்து எழுதிக்கலாம்? ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஸ் அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். எல்லா சம்லையும் இப்படி கொடுத்துருக்கதை நம்ம இப்படி எழுதுவோம். இங்க வந்து இப்படி கொடுத்துருக்கதை இப்படி மாத்தி எழுதியிருக்கோம். அதாவது டேஸ்னா அனைத்து கணம், அடுத்த டேஸுக்கு பதில் மைனஸ் போடணும். இனி பிராக்கெட்ல என்னது இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இதுதான் என்னது இதோட ஆன்சர். உங்க புக் பேக்ல இதை மட்டும் தான் ஆன்சரா கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நீங்க எழுதிட்டாலே போதும். அப்புறமாட்டு இதை பார்க்கலாம். இங்க ரெண்டுமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த பி வட்டத்தை மொத்தமா நான் மறைச்சிட்டேன். சரிங்களா? மறைச்சா பாக்கி ஏ வட்டத்துல என்ன பகுதி இருக்கோ அதை ஷேட் பண்ணிருக்காங்க. அப்ப இதை எப்படி எழுதிக்கலாம்? ஏல இருந்து முதல்ல பியை கழிக்கலாம். சரிங்களா? அடுத்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருங்க. இனி ஏயை நான் அப்படியே மறைக்கிறேன். பாக்கி பி வட்டத்துல இருக்கக்கூடிய பகுதியை ஷேட் பண்ணிருக்காங்க. அப்ப எப்படி எழுதிக்கலாம்? B minus A. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்த வெண்படத்துல இந்த பகுதியை மட்டும் ஷேட் பண்ணிருக்காங்க. அதனால ஒன்னே ஒன்று தான் எழுதியிருக்கோம். இங்க இதையும் ஷேட் பண்ணிருக்காங்க, இதையும் ஷேட் பண்ணிருக்காங்க. அப்ப ரெண்டு எழுதியிருக்கோம். சரிங்களா? இங்க ரெண்டுலயும் ஷேட் பண்ணிருக்கனால நடுவுல சேர்ப்புன்னு எழுதிக்கணும். ரெண்டுமே வருதா? அப்ப நடுவுல சேர்ப்புன்னு எழுதிக்கணும். உங்க புக் பேக்ல இதை தான் ஆன்சரா கொடுத்துருக்காங்க. வேணா இதை இன்னும் கூட சுருக்கிக்கலாம். இது வந்து என்னது? சமச்சீர் வித்தியாசம். அந்த ஃபார்முலா ஏபி அப்படின்னு கொடுத்துருக்கனால ஏ டெல்டா பி அப்படின்னு எழுதிக்கலாம். இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.